மறுமை நாளில் ஏற்படும் எழுபத்து ரெண்டு அடையாளங்கள்.
நபிகளார் கூறியதாக அபு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யுகமுடிவு நாளின் சமீபத்தில் எழுபத்தி ரெண்டு அடையாளங்கள் வரும். தொழுகைக்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள், அதை முறைப்படி நிறைவேற்ற மாட்டார்கள், தொழுகையை மரணிக்கச் செய்வார்கள். அமானித பொருட்களை கொடுத்து வைத்திருந்தால் அதில் மோசடி செய்வார்கள், வட்டியை சாப்பிடுவார்கள், பொய்யை ஆகமாக்கி விடுவார்கள், கட்டிடங்களை உயர உயரமாக கட்டுவார்கள், உலக ஆதாயங்களுக்காக மார்க்கத்தை விற்பார்கள், லேசான விஷயத்திற்கெல்லாம் கொலை செய்வார்கள், உறவினர்களை துண்டித்து வாழ்வார்கள், தீர்ப்புகள் நியாயமானதாக இருக்காது, பொய் உண்மையாகும், ஆண்கள் பட்டாடை அணிவார்கள், அநீதி பெருகிவிடும், விவாகரத்து தலாக் அதிகமாகிவிடும், திடீர் மரணம் அதிகமாகிவிடும், மோசடிக்காரர்களை மக்கள் நம்பிக்கையாளர்கள் என நினைப்பார்கள், நம்பிக்கையாளர்களை மக்கள் மோசடிக்காரர்கள் என நினைப்பார்கள், பொய்யனை மெய்யனாக ஆக்குவார்கள், மெய்யனை பொய்யனாக ஆக்குவார்கள், அவதூறுகள் வீண் பழிகள் சுமத்துவது பரவலாகிவிடும், மழை பொழியாது, குழந்தைகள் அதிகம் பெற்றெடுப்பதை வெறுப்பார்கள், தகுதி குறைந்தவர்கள் உயர் ரக வாழ்க்கை வாழ்வார்கள், கண்ணியத்திற்குரியவர்கள் வசதி வாய்ப்பின்றி வாழ்வார்கள், தலைவர்களும் மந்திரிகளும் பொய்யர்களாக இருப்பார்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள் கூட மோசடி செய்வார்கள், பொறுமையாளர்கள் அநீதம் புரிவார்கள், குரானை ஓதிக்கொண்டே பாவங்கள் செய்வார்கள், மக்கள் மிருகங்களின் தோலினாலான ஆடையை அணிவார்கள். இவ்விதம் உயர்ரக ஆடைகளை அணிந்தாலும் அவர்களின் உள்ளங்கள் செத்த பிணங்களை விட மோசமானதாக இருக்கும், விஷத்தை விட கசப்பானதாகவே இருக்கும், தங்க பயன்பாட்டில் இருக்கும், வெள்ளி பயன்படுத்துதல் குறைந்துவிடும், பாவமான செயல்கள் அதிகமாகிவிடும், பாதுகாப்பு குறைந்துவிடும், குரான் பிரதிகள் அலங்கரிக்கப்படும், பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்படும், மினராக்கள் உயர உயரமாக கட்டுவார்கள், மனித உள்ளங்கள் மாசு படிந்திருக்கும், மதுபானங்கள் அருந்தப்படும், குற்றங்களுக்குரிய ஷரியத் தண்டனைகள் நிறைவேற்றப்படாது.
இதில் கூறப்பட்ட அடையாளங்களின்றி உங்களுக்கு தெரிந்த அடையாளங்களை கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடவும். இதன் இரண்டாவது பகுதி லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளவும்.